Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் திருமிகு Krithika tharan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். மேம் வணக்கம். மேம்
வணக்கம். சந்தோஷ் அவர்களுக்கும் பேரலை நேயர்களுக்கும்.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தான், மோடி அவர்கள் இன்னைக்கு மணிப்பூருக்கு போயிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த கலவரம் ஆரம்பிச்சு 2 வருஷம் முடிய போகுது. அதை தாண்டி இப்போ பிரதமர் அவர்கள் போயிருக்கிறாரு. இது தொடர்பா கிரிட்டிசிசம் எழுந்திருக்குது. இப்பதான் உங்களுக்கு போக டைம் கிடைச்சதான்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தலைவர்களை இப்பவாச்சும் போனாரே அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிறத பார்க்க முடியுது. உங்களுடைய பார்வை என்ன மேம்?
ஒரு ஜனநாயக நாடு, பேரிடர் நடந்திருக்கு. 70,000 மக்கள் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீடை விட்டு துரத்தப்பட்டு இருக்கிறார்கள். சொத்துக்கள் பலியாக்கப்பட்டிருக்கு, கால்நடைகள் எரிக்கப்பட்டிருக்கு. ஒரு கோயில வந்து சிலை திருடினா கூட பெரிய இஷ்யூமா இருக்கப்ப டஜன் கணக்குல சர்ச்சுகள் எரிக்கப்பட்டிருக்கு. நான் நேரடியா சர்ச் எரிக்கப்பட்ட விஷயங்களை நான் நேரடியா பார்த்தேன். ஊர்கள் கொளுத்தப்பட்டிருக்கு, மொத்த ஊருமே கொளுத்தப்பட்டிருக்கு. பெண்கள் பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். நான் பார்த்த ஒரு வீடியோல பிறப்புறுப்புல ஒரு பெண்ணோட பிறப்புறுப்புல பாட்டில் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாட்டில வச்சு அடிக்கிறாங்க. அந்த பெண்ணோட கைய பிடிச்சிட்டு இருக்கிறது 2 பெண். ஒரு ஆண் வந்து பாட்டில உள்ள சொருகி அடிக்கிறான்.
ஓகே.
என்ன வேதனை இருக்கும். இந்த வீடியோ நான் பார்த்தேன். மணிப்பூர் போயிட்டு வந்து 10-15 நாள் என்னால தூங்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல. இந்த நாட்டுல நான் ஏன் இப்படி ஒரு நாட்டுல இருக்கேனே அப்படிங்கிற ஒரு கேள்விகளை நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன் நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவும் அமைதியா இருக்கு, ஏன் யாருமே மணிப்பூர் போய் சப்போர்ட் பண்ணல? நம்ம அப்பனா நம்ம ஊர்ல ஏதாவது நடந்ததுன்னா யாருமே நம்மளுக்கு வரமாட்டாங்களோன்னு எனக்கு ஒரு பீதியும் பயமும் எல்லாமே அரசியல் தானோ அப்படிங்கிற ஒரு திகிலும் இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு கண்ணால பார்த்துட்டு வந்த ஒருத்தரோட மனநிலையை நீங்க நினைச்சு பாருங்களேன். எல்லாரும் பாதிக்கப்பட்ட கதை சொல்றாங்க. ஒரு கேள்வி சொல்லுது, என் புருஷனை கொன்னாங்க, என் புள்ளைய கொன்னாங்க, என் வீடெல்லாம் கொளுத்தினாங்க, எந்த பாவமும் அறியாத என் ஆடு மாடெல்லாம் என் உசுரோட கொளுத்தினாங்க. இன்னொரு கேள்வி டெய்லி சாயங்காலம் வயல்ல நிக்குது, எத்தனையோ வருஷமா சேர்த்து வச்ச அத்தனையும் இழந்துட்டு நான் அனாதையா இங்க நிக்கிறேன், என் குழந்தைங்களும் இல்ல அப்படிங்குது. சின்ன பொண்ணு எப்படி நான் இம்பால்ல இருந்து தப்பிச்சு வச்சேங்கிற ஒரு கதையை சொல்லுது. இந்த கொடுமை கதைகளை வந்து கொடுமைனா கொடுமை, அப்பேற்பட்ட கொடுமைகள். அந்த கொடுமை கதைகளை நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம மனநிலையே அப்படியே பயங்கரமா பாதிக்கப்படும். ஆட்சியாளர்களுக்கு இதெல்லாம் தெரியாது, யாருமே சொல்லலையா? ஏன் இப்ப இந்த திடீர் பயணம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எதனால இருக்கும்? ஏன் மணிப்பூர் மக்கள் மேல இன்னைக்கு புதுசா பாசம் வந்துருச்சா? குக்கி மக்கள் மேல இன்னைக்கு புதுசா பாசம் வந்துருச்சா? அதை மெய்ட்டி மக்களே நம்ப ரெடியா இல்ல. மெய்ட்டி மக்களும் சில குழுக்கள் புறக்கணிச்சிருக்காங்க, குக்கி மக்களும் சில குழுக்கள் இதை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நிறைய பேரு அதை விரும்பல. பட் எல்லாருமே அந்த மணிப்பூர் மண்ணை பொறுத்த வரைக்கும் இந்தியா அப்படிங்கிற ஒரு பாசத்துல பிரதமர்ங்கிற ஒரு பதவிக்காக தான் அவங்க welcome பண்ணியிருக்காங்களே தவிர்த்து அங்க அவருக்கான மரியாதை அவர் வச்சிருக்காரா, தக்க வச்சிருக்காரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இந்த கலவரம் நடந்தது அப்படிங்கிறது ஒரு அன்பார்ச்சுனேட் விஷயமானுச்சு, ஒரு துரதிருஷ்டவசமானது. இந்த மணிப்பூர்ல அமைதி திரும்புறதுக்காகவும் வளர்ச்சி அடைவதற்காகவும் நாம தொடர்ந்து பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க மணிப்பூருக்கு போயிருக்கீங்க இல்லையா, அங்க பீப்புளோட மனநிலைமை பார்த்திருப்பீங்க. அது இப்போ 2 வருஷம் கடந்து போயிட்டு இருக்குது அப்படின்னும் போது அவங்க அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் சூழல் இருக்குதுன்னு பாக்குறீங்களா, இல்ல எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் மணிப்பூர் போனோடனே என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. முதல்ல இன்டர்நெட் போச்சு. 2 நாள் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அங்க இருந்த குக்கி கேம்ப்ல இருந்தா கேட்டாங்க, தாக்குதலுக்கு முன்னாடி இப்படிதான் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகும். எப்படி சுவிட்ச் ஆஃப் ஆகும் சொல்லுங்க? தாக்குதலுக்கு முன்னாடி சுவிட்ச் ஆஃப் ஆகுங்கிறாங்க. என்னோட ஃபோன் லிட்டரலா ஒரு நாள் அவுட். இங்க இருக்கிறவங்க எல்லாம் பயந்துட்டாங்க, எனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு. அப்புறமா அவங்க வாக்கி டாக்கி எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. எங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் அவங்க குக்கி ஒரு என்ஜிஓல தான் தங்கியிருந்தா அவங்க எங்களை பாத்துக்கிட்டாங்க. அதே சமயம் போன் எப்படி கட் ஆச்சுங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருந்தது. ஏன் போன் கட் ஆகுது? எப்படி நீங்க ஏர்டெல் சிக்னல் இல்ல, ஜியோ சிக்னல் இல்லைன்னா பிஎஸ்என்எல் இருக்கும். எல்லா போனும் எப்படி எடுக்காம போகும்? இந்த மாதிரியான எக்கச்சக்க விஷயங்கள் மணிப்பூர்ல இருக்கு. அதே சமயம் சுர்சான்பூர் அப்படிங்கிற இடத்துலதான் இந்த கலவரம் ஆரம்பிச்சுது. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். வேலிக்கும் மெய்ட்டி மக்களுக்கும் இவங்க வந்து ஸ்பெஷல் ஜோன். இவங்க வந்து குக்கி மக்கள் மட்டும்தான் இந்த இடத்த வாங்க முடியும். இம்பால்ல இருக்கவங்க இந்த இடத்த வாங்க முடியாது. அப்ப இந்த சட்டம் வரப்ப அவங்களும் இடம் வாங்கலாம்னு சொல்றப்ப இவங்களுக்கு இல்ல, எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து இருக்கு, அந்த அந்தஸ்தை நீக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர்வலம் போய் ஊர்வலத்துக்கு அப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் வந்தது. பழங்குடி மக்கள் மேல் போதை மருந்து அது இது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் செஞ்சு கிறித்துவ மக்கள் பிரச்சனையா அது எப்ப மாறிச்சுன்னு தெரியல. பழங்குடி மக்கள் பிரச்சனையா நம்ம யோசிக்கிறோம், இந்து கிறித்துவ பிரச்சனையா ஒரு டயத்துல அது மாறிடுச்சு. இது வந்து எத்தினிக் வைலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட முடியாது. அதுல ரிலீஜன் இருக்கு, உள்ளூர் பகைமைகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் பாக்குறது வந்து நம்மளோட சிறுபான்மையோட வெறுப்பை வந்து மணிப்பூர்ல ஸ்ட்ராங்கா விதைச்சதோட அறுவடை தான் அது. அப்போ இவரால அங்க போய் பேச முடியாத காரணம், இவர் விதைச்ச இவங்களும் அந்த விதைப்புக்கு காரணம். உங்களுக்கே தெரியும், அவங்க எலெக்ஷன் அப்போ ஓப்பனா சிறுபான்மைக்கு எதிராக தான் இருக்காங்க. அவங்க அதுல எல்லாம் மூடி மறைச்சு இல்ல நாங்க சிறுபான்மைக்கு எதிராக இல்லைன்னா அவங்க சொல்லல, அவங்க சிறுபான்மைக்கு எதிராக தான் இருக்காங்க. ஆனால் இப்ப போக என்ன காரணம்? ஏன்னா எனக்கு வீடு கட்டி தரேங்கிறாங்க, ரோடே இல்லைங்க. ரோடெல்லாம் போட்டு 20 வருஷம் ஆச்சு மணிப்பூர்ல. காங்கிரஸ் கட்சி காலத்துல போட்டதுதான். இப்ப புதுசா ரோடே இல்ல. சோ ரோடு போடுறேங்கிறாங்க. ஏன்னா சைக்கோல்ங்கிற ஏரியால தான் இருந்தேன். காங்கோப்பிங்க இருந்து சைக்கோல் போறதுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இடம். ஆனா அந்த ரோடு மோசமான ரோடுனால ஒவ்வொரு இடத்துக்கும் டிராவல். சோ இவ்ளோ இவ்ளோ சிக்கல்கள் அப்படின்னு அங்க அந்த ஊர்ல இருக்கும் பொழுது ரோடு போறேன்ட்டாரு, டிஸ்பிளேஸ்மெண்ட்டுக்கு வீடு தரேன்ட்டாரு, இவ்ளோ விஷயங்கள் செய்ய வேண்டிய காரணம் என்ன? திடீர்னு போக வேண்டிய காரணம் என்ன?
இது மக்களை சமாதானப்படுத்த விஷயமா? வேற ஏதாவது விஷயம்? அதுதான் மக்களுக்குள் இருக்கிற கேள்வி. மணிப்பூர் மக்களுக்கே இந்த சந்தேகம் இருக்கு. அவர் வந்து வரலங்கிறதுல கூட ஒரு நியாயத்தை நாங்க எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க சிறுபான்மை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல அவங்க இன்னும் நம்ம இன்னும் ஃபுல்லாலாம் இல்ல. அவங்க தேர்தல் வியூகமே சிறுபான்மைக்கு எதிராக தான் இருக்கும். அப்ப அந்த அந்த இதை விட்டுட்டு நாங்க சமாதானத்துக்கு வரோம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? ஏன் இத்தனை வருஷமா மணிப்பூர் வைலன்ஸுக்கு எந்த பதிலும் சொல்லல? ஏன் போய் பார்க்கல? ஏன் எந்த கேள்வியும் இல்லை? இப்ப போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த கேள்விகளுக்கு எப்படி பதிலளிப்பது? அதுதான் நம்மளுக்கு முன்னாடி நம்ம விவாதிக்க வேண்டிய விஷயம்.
இந்த வருகையை மக்கள் எப்படி ரிசீவ் பண்றாங்கன்னு பாக்குறீங்க? சில இயக்கங்களை பத்தி குறிப்பிட்டீங்க கலந்துக்கணும்னு சொல்லி. பொதுமக்களுக்கு வந்து இது எப்படி இருக்கும்? ஒரு ஆறுதலா இருக்குமா? இப்ப ஏதாவது வந்தாருன்னு ஒரு ஆறுதலா இருக்குமா? இல்ல எப்படி ரிசீவ் பண்றாங்கன்னு பாக்குறீங்க?
சுர்சான்பூர்ல ஒரு ஏரியா 2 கேம்ப் விசிட் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். நான் முழு வீடியோவும் பார்க்கல. அங்க இருக்கிற கேம்ப்ல நீங்க நினைச்சு பாருங்க, 2 வருஷமா ஒருத்தவங்க கேம்ப்ல இருக்காங்க. சரி போ, நம்மளுக்கு வீடு கொடுக்குறேங்கிறாரு, வந்துட்டு போட்டோம்னு தோணும். இல்லாட்டி அந்த வீடும் போயிடும். அதுக்காக நீங்க அலோவ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுல ஒண்ணும் இல்லை. அவங்களுக்கு அடிமனதில் இவர்கள் மேல் கடும் வெறுப்பு இருக்கனால தான் மணிப்பூர்ல காங்கிரஸ் இல்லை. ஏன் பிஜேபியே யாருமே பிஜேபியை பிடிக்கல, மெய்த்தி மக்களுக்குமே பிஜேபி பிடிக்காம போயிடுச்சு. அதனால அவங்கள வரவேற்று கொஞ்சம் அப்படிலாம் சொல்ல முடியாது. வேறு வழி இல்லாமல் இழுத்து வரப்பட்ட மக்கள் தான் இங்க வந்திருக்காங்க. அதை தவிர இவருக்கு வந்து இங்க அங்க சப்போர்ட் அப்படின்னு கிடையாது. ஒரு பிரதமரை வந்து அவங்க எப்போதுமே வரவேற்பாங்க. ஏன்னா குக்கி மக்கள் வந்து தேசபக்தி உள்ளவர்கள். இந்தியாங்கிற தேசம் அவங்களுக்கு முக்கியம். அந்த அரசியல் கிரசியல் எல்லாத்தையும் விட அந்த இந்தியாங்கிற தேசத்தை வந்து ரொம்ப நல்ல மக்கள். மெய்த்தி மக்களும் சரி, குக்கி மக்களும் சரி, பழங்குடியினர் எல்லாம் ரொம்ப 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 நல்ல மக்கள். அந்த மக்களுக்குள்ள இந்த பிரச்சனை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா மதம் அப்படிங்கிறது எவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா அது மதத்துக்கான வயலன்ஸ்ன்னு இல்லாம எத்தினிக் வயலன்ஸ், பழங்குடியினருக்கான வயலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
மணிப்பூர்ல போய் 7300க்கு அளவுக்கான ஒரு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வச்சிருக்கிறாரு. இப்ப வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்றாரு, ரோடு.
மொத்தம் 8500 வரும்னு நினைக்கிறேன். அங்க 1200, இங்க 7000 இல்லையா?
ஓகே,
குக்கி பகுதிகளுக்கு தனியாவும் மெய்ட்டி பகுதிகளுக்கு தனியாவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இம்பாலுக்கு தனியாவும் சுர்சான்பூர்ல தனியாவும். சுர்சான்பூர்ங்கிறது தான் அந்த கலவரம் ஆரம்பித்த பகுதி. அது ஒரு மாவட்டம்.
அதான் இப்போ இந்த அறிவிப்புகளாகட்டும், ரோடு போட்டு தரன்றது, வீடு தரன்றது அப்படின்றதாகட்டும், எல்லாமே போய் சேரக்கூடிய அளவுக்கு அங்க கட்டமைப்பு ஒழுங்கா தான் இருக்குதா? ஏன்னா இப்ப குடியரசுத் தலைவர் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. அந்த சிஸ்டம் போய் சரியா மக்கள்கிட்ட போய் சென்றடி பாக்குறீங்களா?
இது ரொம்ப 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 நல்ல கேள்வி. மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிறது கலெக்டர் கீழே தான் இயங்குது. இப்ப குக்கி மக்கள் வந்து இன்னைக்குமே வந்து மாநில தலைமையை ஏத்துக்கல. சுர்சான்பூர்ல இருக்கிற உதவி 7200 ரூபான்னு இவங்க சொன்னாலுமே இம்பால் மக்கள் வந்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களுக்கு இங்க ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க. அந்த சட்டமன்றம் இவங்களுக்கு உதவி செய்யறதை ஏத்துக்காது. அப்பனா யாரை வச்சு இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க? நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப கேள்வி, நல்ல கேள்வி. நீங்க சொன்ன மாதிரி எந்த சிஸ்டமும் அங்க இன்னும் திரும்பி நார்மல் நிலைமைக்கு வரல. வராதப்ப இவங்க திருப்பி மெய்ட்டி மக்கள் மாநிலம், அந்த மாநிலமே எங்களுது இல்லை, நாங்க தனியா எங்களுக்கு மாநிலம் வேணுங்கிறாங்க.
அப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் இந்த 7500 கோடிங்கிறது எந்த மாதிரியான இம்ப்ளிமெண்டேஷன் வருங்கிறப்ப மேற்பூச்சுக்கான அறிவிப்பா கூட இருக்கலாம். ஆனால் இந்த அறிவிப்பு யாருக்காக அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நேபாளில போராட்டம் நடக்குது, மக்களுக்கு அதீத கோபம் இருக்கு, எல்லா இடத்துலயும் பிரச்சனை. திடீர்னு நம்ம எல்லா நாடும் நம்மளுக்கு பகைச்சிக்குது அப்படிங்கிறப்ப சிறுபான்மை மதத்தை சார்ந்த நாடுகள் மணிப்பூர் விஷயத்த விரும்பல அப்படிங்கிற ஒரு இதுவும் நம்ம இமேஜ், ஒரு பேட் இமேஜ் நம்ம மேல இருக்கு. அப்படிங்கிறப்ப இது வெளிநாடுகள் கொடுக்கும் அழுத்தமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. இல்லாட்டி வெளிநாடுகளை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக நான் எடுத்த நடவடிக்கையோ, 7200 வந்து சுல்தான்பூர்ல கொடுத்தாங்க அப்படின்னா இது மெய்த்தி மக்களுக்கு கண்டிப்பா பிடிக்காது.
ம்
அப்ப என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மெய்த்தி மக்களுக்கு இது நீங்க தான் காசு, நீங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க, அவங்க வந்து உங்களுக்கு கீழே தான் இருக்காங்க, சட்டசபை இங்கதான் இருக்கு, முதல்வர் நீங்க தான், அதனால நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, நான் அறிவிக்கிற மாதிரி அறிவிச்சிட்டு வரேன் அப்படின்னா கூட இருக்கலாம். இன்னொன்னு வெளி உலகத்துக்கு பாரு, அவர் வந்து கிறிஸ்துவ பகுதிகளுக்கு, குக்கி மக்கள் முழுக்க கிறிஸ்துவ பகுதி தான், பகுதிகளுக்கு அதுல எந்த டவுட்டும் கிடையாது.
ம்
எங்க பார்த்தாலும் சர்ச்சு அதுதான். ஏன்னா நான் பர்சனலா விசிட் பண்ணனால சொல்றேன். நாகாங்களும் பெரும்பாலும் நிறைய கிறிஸ்டியன் இருக்காங்க, மெய்ட்டிலையும் கிறிஸ்டியன் உண்டு. ஆனா அவங்க பெரும்பாலும் வைஷ்ணவ மதம், அவங்க இந்துன்னு கூட சொல்லிக்கிறது இல்லை, அவங்களுக்கான ஒரு மதம் வச்சிருக்காங்க. சோ வெளிநாடுகள்ல ஏதோ பிரச்சனையா இருந்து அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக தான் அப்படின்னு. அப்பனா சமாதானப்படுத்தனா இந்த விஷயம் வெளிநாடுகளுக்கு பிடிக்காம போயிருக்கு, அது பத்தி ஏதாவது குறிப்பு இருந்திருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நம்ம நீக்க முடியல.
ஓகே, இப்போ பிரதமர் அவர்கள் அங்க நேரடியா போயிருக்கிறாரு. அங்க அந்த அரச கட்டமைப்பு அப்படிங்கிறது, ஒரு கவர்மெண்ட் கட்டமைப்பு அப்படிங்கிறது திரும்பவும் பெறுவதற்கு அங்க தேர்தல் நடக்கணும், முதலமைச்சர்கள் ஜனநாயகபூர்வமா தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கறதெல்லாம் இது சாத்தியம்னு பாக்குறீங்களா? அவர் போனதுனாலே இதெல்லாம் சாத்தியமாயிருன்னு பாக்குறீங்களா? அதுக்கான முன்னெடுக்கல எடுக்க முடியுமா?
இப்போதைக்கு நெருங்கிய நேரத்தில் இப்போதைக்கு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம் வந்து குக்கி மக்களும் மெய்த்தி மக்களும் சேர்வது. அவங்கள வந்து இப்போதைக்கு சேர்க்க முடியாது. அது பிரதமரே ஆனாலும் அதான் நிலைமை. அதாவது நீங்க பகைய நல்லா பண்ணியாச்சு, விசிற விட்டாச்சு, காட்டு தீயோட மோசமான பகை அது. எப்படி சமாதானப்படுத்த போறாங்க அப்படிங்கிறது எனக்கே தெரியல. அவங்களா சரி நம்ம வாழ்வாதாரம் ஏதாவது ஆகும் அப்படின்னு சொல்லி சமாதானம் ஆனாதான் உண்டு. அப்படி ஆகக்கூடிய மக்கள் இல்லை. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு நம்மளுக்கு சென்டிமெண்ட் இருக்குல்ல, நம்மளுக்கு ஒரு கோயில வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இடிச்சதுக்கே நம்ம இன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருக்கோம். கண்ணு முன்னாடி அவங்க கோயில்லாம் எரிச்சு வச்சிருக்காங்க, எப்படி சமாதானம் ஆவாங்க? கேட்டா நியாயம் தர்மம்னு பேசுறீங்கல்ல, எங்க கோயில்னு சொல்றோம்ல.
Okay ma'am.
அதாவது நான் 400-500 வருஷம் முன்னாடி நம்ம புத்த மடாலயத்தை போய் இடிக்க முடியுமா? அதெல்லாம் பண்ண முடியாது. புத்த மடாலயங்கள்லாம் நம்ம இந்து கோயிலா கட்டி வச்சிருக்கோம், அதெல்லாம் யாரும் கேட்கறது இல்லை. நம்ம பெரும்பான்மை அப்படிங்கிறதுனால மக்களோட காவுகளை பற்றி கூட யோசிக்காம நாங்க ஒரு விஷயத்தை நிறுவுவோம்னு சொல்லி பெருமைக்காக அவ்வளவு பெரிய கோயிலை நம்ம நிறுவி இருக்கோம்.
ஏன்னு கேட்டா எங்களோட சென்டிமென்ட் அப்படிங்கிறோம். அப்ப அவங்களுக்கு மட்டும் சென்டிமென்ட் இருக்காதா? அவங்களோட வழிபடும் இடங்கள்லாம் நம்ம இடிச்சதுல அவங்களுக்கு கோவம் இருக்கா?
அதான் மேம், அந்த கவர்மெண்ட் கட்டி எழுப்புறது, அந்த எலெக்ஷன் நடத்துறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இனிமேலும் சாத்தியக்கூறு இருக்கா? அதுக்கான நகர்வுகளை மோடி முன்னெடுப்பாருன்னு பாக்குறீங்களா?
சான்ஸ் ரொம்ப கம்மி. ஆனால் சிறுபான்மையினர் அப்படிங்கிற ஒரு பயம் ஏதாவது இருந்தா, இல்ல போராட்டம் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருந்து, அது போராட்டம் இந்தியா ஃபுல்லா பத்திக்கும் அப்படிங்கிற ஒரு கவலை இருந்தா, அதெல்லாம் செய்ய முற்படலாம். அப்படியெல்லாம் கவலைப்படுற மனிதர்கள் இல்ல அவங்க. அப்படியெல்லாம் கவலைப்பட்டாங்க, என்ன எரிஞ்சிட்டு போட்டுமேன்னு வேடிக்கை பார்த்த ஊர் தானே அது. ஏங்க கிராமம் கிராமமா பத்த வச்சிருக்காங்க. அரசுக்கு தெரியாமையா நடக்கும்னு நினைக்கிறீங்க? அதுவும் இந்த சேட்டலைட் யுகத்துல ஒரு சேட்டலைட்ட பார்த்தா என்னென்ன இதாகுதுன்னு நம்ம சொல்றோம்.
ரைட்,
இங்க இருந்து கராச்சிக்கு ட்ரோன் போட்டோம்னு நம்ம வீரமா பேசிக்கிறோம் போர் சமயத்துல. ஏன் மணிப்பூர் மக்களை நிறுத்த தெரியாதா என்ன? ஏன்னா பாகிஸ்தான் ராணுவோட மணிப்பூர் மக்கள் வந்து நிறைய ஆயுதம் வச்சிருக்காங்களா? அந்த ராணுவத்தையே ஜெயிச்சிட்டோம் தானே பேசுறீங்க. அப்புறம் மணிப்பூர் மக்களை வந்து ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு அவங்கள சமானம் பேச முடியாதா? ஏன் முடியல? என்ன சிக்கல் இருக்கு?
ஓகே ஓகே மேம், இந்த விஷயம் குறித்து நிறைய டீப்பான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க மேம். மிக்க நன்றி.
நன்றி.